எல்லோரும் உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. பார்த்தா முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் பெண் குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இல்லை ஒரு பக்கமாக சாய்ச்சி சாய்ச்சி நடக்கிற, அதனால் இது பையனாக தான் இருக்கணும்னு இன்னொருத்தர் சொல்லுவாங்க. இந்த கையை ஊனி எந்திரிச்சா பாய், அந்த கையை ஊனி எந்திரிச்சா கேர்ள். எந்த பேபி பாயாக இருந்தாலும் சரி, கேர்ளாக கேர்ளாக இருந்தாலும் சரி, எந்த பாப்பாவாக இருந்தாலும் நான் என் பேஷண்ட்ஸ்க்கு சொல்கிறது தான். அது வரைக்கும் அது ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே. வணக்கம், doctor Jayashree, Quality Cure YouTube channel, Quality Cure Ladies Speciality Clinic, West Mambalam and Kodambakkam, Chennai. So நம்ம இன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஊரில் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி இருக்காங்கன்னா அவங்கள பார்க்க வரவங்க, இல்லை ஜஸ்ட்டு தெரிய ஜஸ்ட்டு பார்க்குறவங்க, அவங்க எல்லாருமே பார்த்ததும் உடனே என்ன சொல்லுவாங்க, எல்லோரும் உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. பார்த்தா முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் பெண் குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இல்லை ஒரு பக்கமாக சாய்ச்சி சாய்ச்சி நடக்கிற, அதனால் இது பையனாக தான் இருக்கணும்னு இன்னொருத்தர் சொல்லுவாங்க. உடனே நம்ம வயசானவங்களாம் அனுப்புகிறவங்கன்னா எந்த கையை ஊனி அவங்க உட்காந்துருக்கிறதுலேருந்து எந்திரிக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. இந்த கையை ஊனி எந்திரிச்சா பாய், அந்த கையை ஊனி எந்திரிச்சா கேர்ளு, இப்படி சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்னும் அதுக்கு மேலே போய் வயிறு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் இது வந்து பாயாக இருக்கணும், இல்லை ரெட்டை குழந்தையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள். இதில் இன்னொன்று ஒன்று பார்த்திங்கன்னா, சில பேர் பசி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் அடிக்கடி சாப்பிட்றாங்கன்னா கட்டாயமாக பாய் பேபியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏராளமான மித்ஸு நம்ம பழைய காலத்துலேருந்து வரக்கூடிய இந்த விஷயங்களில் ஏதாவது உண்மை இருக்கா? இதை வச்சு இவங்க இந்த மாதிரி நமக்கு சொல்கிறத வச்சு பாயா கேர்லான்னு கண்டுபிடிக்க முடியுமா? அதை தான் இந்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரியலாக ட்ரூத் சொல்லணுன்னா இது எதை வச்சும் பாய் கேர்ள்னு கண்டுபிடிக்க முடியாது. பாய் பேபியாக இருந்தாலும் முகம் அழகாக இருக்கும், கேர்ள் பேபியாக இருந்தாலும் முகம் நார்மலாக கூட இருக்கும். ஸோ அதனால் எல்லா பேபிக்குமே ஹார்மோன் செக்ரேஷன்ஸ் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. இது ஒன்று. நம்ம ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த ப்ராபபிலிட்டி என்ன, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கரெக்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் ராங்காக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அவங்கவுங்க ஜட்ஜ்மெண்ட்டு பாயா கேர்ளான்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் படி கருவில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறது ஸ்கேனில் வந்து it's prohibited. Scan பார்த்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஸ்கேனில் தான் நம்ம கிளியராக பார்த்து சொல்ல முடியாத ஒரு பதினெட்டு இருபது வாரத்துலேருந்து நமக்கு கிளியராக தெரியும் பாப்பா வந்து என்ன குழந்தை அப்படின்றது. ஸோ ஸ்கேனில் பார்க்குற அந்த இது மட்டும்தான் நமக்கு கரெக்டான ஒரு பேபி என்னன்றது நமக்கு தெரியும். மற்றபடி நம்மளுடைய மித்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு அது எல்லாமே ரியல் மித்ஸ் தான், அசம்ஷன்ஸ் தான், அதில் எந்த விதமான ட்ரூத்தும் கிடையாது. ஸோ அதோட இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த பேபி பாயாக இருந்தாலும் சரி, கேர்ளாக கேர்ளாக இருந்தாலும் சரி, அதனுடைய நீட்ஸு, அதனுடைய அந்த ப்ரெக்னென்சி ப்ராசஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. அந்த பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுலேருந்து அதுலேருந்து அவங்க பாடி இல்லை, சில பேர் கால் வீக்கம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா முடி நல்லா வளரும், சில பேருக்கு வாமிட்டிங் அதிகமாக இருக்கும். இதெல்லாமும் வச்சு சொல்லுவாங்க, வாமிட்டிங் அதிகமாக இருந்தால் அது வந்து பாய் பேபி, முடி நல்லா வளர்ந்துச்சுன்னா கேர்ள் பேபி, அதுமாதிரி கால் வீக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அது கேர்ள் பேபி. இப்படி இல்லாமல் நிறைய மித்ஸ் வந்து நம்ம ஊரில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இதில் எந்த ட்ரூத்தும் கிடையாது. ஸோ இதில் என்ன பேபின்றது ஒன்லி பை ஸ்கேன். அப்படி இல்லைன்னா we have to wait till delivery. அப்போ தான் நமக்கு அது என்ன பாப்பான்றது தெரியும். அது வரைக்கும் அது ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே. எந்த பாப்பா இருந்தாலும் நான் என் பேஷண்ட்ஸ்க்கு சொல்கிறது தான், அந்த பேபி நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எய்மாக இருக்கணும். Mother and baby should be healthy, baby should be hundred percent perfect. அது பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.